தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தோட ஜூலை மாதம் முடிஞ்சு ஆகஸ்ட் மாதம் தொடங்க போகுது. அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை துவாதிச திதியில் பிரதோஷத்தை அன்னைக்கு பிறக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு நேரத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஆடி அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு அற்புதமான ஒரு தினமுங்க. மறந்துடாமல் இதை செஞ்சிருங்க. அதே மாதிரி இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு கிருஷ்ண பகவான் அதை அவதரித்த கிருஷ்ண ஜெயந்தி தினம் அப்படிங்கிறது வருது. பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி வருது. அன்னைக்கு தான் ஆவணி அவிட்டம் அப்படிங்கிற ஒரு நல்லதொரு நாள் அப்படிங்கிறதும் வருது. இந்த மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் கடகராசியில் இருந்துட்டு பதினேழாம் தேதி சிம்ம ராசிக்கு போகிறாரு. சனி பிரதோஷ அன்னத்துக்கு அன்னைக்கு போகிறாரு. அதோட செவ்வாய் ரிஷபராசியில் குருவோட சேர்ந்துக்கிட்டு இருக்காரு. குரு அங்கே தான் இருக்க போகிறாரு. புதன் கடகராசியில் வக்கரம் அடைஞ்சு உட்காந்துருக்காரு. பதிமூன்றாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மாத கடைசி முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்மத்துக்கு போகிறாரு. சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் இருந்துக்கிட்டு இருபத்தி ஆறாம் தேதி கன்னி ராசிக்கு போகிறாரு. குரு பகவான் ரிஷபத்திலையும், சனி பகவான் கும்பத்தில் வக்கர நிலையிலையும், ராகு மீனத்திலையும், கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இந்த கிரக அமைப்புகள் ராசி மாற்றங்கள் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது, எதெல்லாம் நீங்கள் செய்யலாம், எதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். போன வீடியோவில் ஆடி மாதம் பலருக்கு வந்துட்டு சரியில்லை நேரம் அப்படிங்கிறத நாம் சொல்லியிருந்தோம். அதாவது கெட்ட நேரம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும் வரல, கடவுளுக்கே வந்திருந்திருக்கு. ராமபிரானே கெட்ட நேரம் வந்ததுனால தான் வனவாசம் போனார் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதனால் உள்ளதை உள்ளபடியே நாம் சொல்லிடுறோம் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத நாம் சொல்லியிருந்தோம். ஏன்னா பல பேர் வந்துட்டு நீங்கள் பாசிட்டிவாக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாசிட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணுறதுக்கு நான் ஆள் கிடையாது. என்ன நடக்க போகுதோ அதை சொல்லிடுறேன், கேட்டுக்கோ. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க, ராசிக்குள்ளேயே குருவும் செவ்வாயும் ஒன்று கூடியிருக்காங்க. ராசிக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் இருக்குது. சரி ஜோசியரே, இந்த குருமங்கள யோகத்தால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அதற்கு முன்னாடியே நம்ம சனி வக்ரம் இருக்குது, புதன் வக்ரம் இருக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு நீங்கள் இப்போ வரும்போதே எப்படி வருவீங்க அப்படின்னா கடனோடு தான் வருவீங்க. ஏன்னா கடந்தது ஒரு காலகட்டங்களில் குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருந்துட்டு இப்போ உங்கள் ராசிக்கு வந்திருக்காரு. ஒரு வருஷம் அவர் விரயத்தில் இருந்திருக்காரு இல்லையா? அப்போ ஒரு வருஷம் கொடுத்த கடனை நீங்கள் ஒரு மாதத்தில் அடைக்கணும் அப்படின்னா அதை அடைக்க முடியாது தான். ஆனால் லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார் பார்த்தீங்களா? இந்த ராகு பெருசாக லாபத்தை கொடுக்காட்டியும் குரு கொடுத்த விரயத்தை சுப விரயமாக மாற்றி விட்டுருவார். ஊரை சுற்றி கடன் வாங்கி வச்சுருந்தாலும் அந்த கடனால் உருப்படியாக எதுவும் ஒரு காரியம் பண்ணியிருப்பீங்க. பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், ஒரு வண்டி வாகனம் வாங்கியிருந்திருக்கலாம், ஒரு சொத்து பத்து வாங்கி கடன் பத்தலை, ஒரு காசு கடன் வாங்கி ஒரு சொத்து பத்து வாங்குறேன்னு வாங்கியிருக்கலாம், ஒரு வீடு கட்டியிருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது நமக்கான ஒரு முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குடா. ஆனால் அந்த முதலீடை உருவாக்குறதுக்கு நான் என்ன கடன் வாங்கி வச்சுருக்கேனே, கொஞ்சம் ஆழமாக கால் வச்சுட்டனோ அகலக்கால் வச்சுட்டனோ அப்படிங்கிற ஒரு மனநிலையோட ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் அப்படிங்கிற மாதிரி கடன் கூடிக்கிட்டே போவோமே தவிர கொஞ்சம் நமக்கு வர வேண்டிய காசு அப்படிங்கிறது தடைப்படும். நம்ம ஒரு காரியத்தை நம்பி இன்னொரு காரியத்தில் இறங்கணும் அப்படின்னா நம்ம நம்பின காரியம் நம்மளை கொஞ்சம் அப்படியே சுத்தல விட்டுட்டு இருக்கோம். ஆனால் கடன் அடைக்க வேண்டியதை அடைச்சி தான் ஆகணும். சோறு திங்கிறோமோ இல்லையோ கடன்காரனுக்கு கடன் கட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலமையில தான் ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளேயே வரீங்க. சரி, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடன் அடையுமா அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ தான் நாம் இந்த குருமங்கள யோகத்துக்குள்ளே போகணும். அதாவது லாபாதிபதி குரு உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதே மாதிரி விரையாதிபதி செவ்வாயும் உங்களுடைய ராசியில் இருக்கார். அப்போது ஒரு காசு அப்படிங்கிறது செலவாகும், அப்போ தான் இன்னொரு காசு வரும். காசை நீங்கள் இறுக்கி இறுக்கி பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வராது. அப்போது கறக்கிற மடி தான் சுரக்கும், இறைக்கிற கிணறு தான் ஊறும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கையில் இருக்க காசு ஒரு பத்து ரூபா வருதா, சுப விரைய செலவு அப்படிங்கிறத பண்ணுங்க. கடன் கண்ணி இருந்தால் அடைங்க, கண்டிப்பாக அடுத்தது ஒரு காசு அப்படிங்கிறது வரும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. அதே மாதிரி உங்களுடைய தொழிலுக்கான ஒரு மூலதனம் அப்படிங்கிறத செய்யலாம். சில பேருக்கு வீடு மாற்றம், இட மாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறதே தானாகவே வரும். நம்ம அமைச்சிக்கணும் அப்படின்னு இல்லை, வரதை மட்டும் கொஞ்சம் இது பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையை செட்டில் ஆகலாம். நம்மளாக போய் மாட்டணும் அப்படிங்கிறது தேவை கிடையாது. இந்த புதன் வேற இப்போ வக்ரம் ஆகிட்டு இருக்காரு இல்லைங்களா? உங்கள் ராசிக்கு புதன் வந்துட்டு ரெண்டாவது வீட்டுக்கும் அஞ்சாவது வீட்டுக்கும் அதிபதி, ரெண்டு அற்புதமான ஒரு இடங்களுக்கு அதிபதி வக்ரமாக இருக்காரு. அப்படிங்கும்போது மனசில் குழப்பம் நிறையா இருக்குங்க. யாரை நம்புறது, யாரை நம்பாமல் போகிறது அப்படிங்கிறதே தெரியாது. அப்போது இந்த மாதிரியான ஒரு சூழலில் ஒரு முடிவை நம்ம எடுக்கக்கூடாது. இப்போது பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு, ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதி பலம் அடைகிறார் அப்படிங்கிறது ஒரு நல்லதொரு அமைப்பு, ஒரு அற்புதமான ஒரு யோகம் அப்படிங்கிறது. அதாவது எத்தனாவது வீட்டில் இவர் பலம் அடைகிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டில் சகோதர ஸ்தானத்தில் அவர் பலம் அடைகிறாரு அப்படிங்கிறப்போ சகோதர உறவுகள், அதாவது பங்காளி உறவுகள், அப்பா வழி சொந்தம், அப்பா, சித்தப்பா, தாத்தா, இந்த ஒரு வகையில் ஒரு பத்து ரூபா காசு பணம் உங்களுக்கு கிடைக்கும். பத்து ரூபா கேட்ட இடத்துல உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி இந்த புதன் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு பிள்ளைகள் வழியில் நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். புள்ள ஒழுங்காக படைக்கலை, பிள்ளைக்கு அடிக்கடி உடம்பு சரியாமல் போகுது, ஆஸ்பத்திரி செலவு வேறு பண்ணிக்கிட்டு கிடக்கேன், இப்படி இந்த நிலைமை அப்படிங்கிறது மாறும். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகாது இந்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். என் புள்ள படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்கும் போகாமல் தண்டமாக சுற்றிக்கிட்டு இருக்கு, தினம் ஒரு ஐம்பது நூறு எடுத்துகிட்டு போயிட்டு செலவு பண்ணுது, இப்போ வண்டி வேறு ஒன்று வாங்கி கொடுன்னு கேட்குது, நான் இருக்கிற கடனில் எங்கே இதெல்லாம் போய் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளைங்க கொஞ்சம் பொறுப்போடு செயல்படுவாங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி பலம் அடைஞ்சு போகிறாரு. இப்போ பலம் இழந்து இவ்வளோ நாள் இருக்கார், பதிமூணுக்கு அப்புறம் பலம் அடைகிறாரு இல்லைங்களா? பிள்ளைங்க பொறுப்பை உணர்ந்துருவாங்க. சரி, அப்பாவுக்கு ஒரு ஊட்டை கட்டிட்டு கஷ்டப்படுறாரு, தொழிலில் வந்து முதலீடு போட்டு கஷ்டப்படுறாரு, நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வேலைக்கு போய்ட்டு ஒரு பத்து ரூபா கொண்டாந்து இந்த அப்பா சொல்லிட்டு கொடுக்கும். இந்த உதிரி வருமானம் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் பலமாக இருக்கும். சரி, இப்போ தனியால் போராடிட்டு இருக்கோம், இப்போ ஏதோ பிள்ளைங்க கொஞ்சம் பொறுப்பு வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சரி போ அப்படிங்கிற மாதிரி ஒரு மன நிறைவு அப்படிங்கிறத இருக்கும்.
அதோட உங்களோட ராசி அதிபதி சுக்கிர பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாதம் தொடங்கும் போதே சிம்ம ராசியில் இருக்கார். ராசிக்கு அதிபதியும் அவர் தான், ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான். அவர் வந்துட்டு நான்காவது வீட்டுக்குள்ள இருக்கார் அப்படின்னாக்க பொருளாதார நிலை அப்படிங்கிறது சீராக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். சில பேருக்கு வெளி நிறுவனங்களில் இருந்து வேலைக்கு அழைப்பு வரும். அதாவது இங்கே வேலைக்கு வா, அங்கே வேலைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்பு வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா புத்திர பேர் பாதிக்கப்பட்டவங்க, புத்திர தோஷம் உள்ளவங்க எல்லாருக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்குது. அந்த மாதிரி காதல் உறவுகள் கைகூடும். எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காதல் விஷயத்த முதல்ல வீட்டில் போயிட்டு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திட்டு சொன்னீங்க அப்படின்னா பெருசாக சண்டை சச்சரவு வராது. ஏதோ ஒரு பெரியவங்களுக்குள்ளே பேசி முடித்து அந்த காதல் திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தமாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் இந்த ஒரு காலகட்டத்தில் பரிபூரணமாக இருக்குது. அதே மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் நல்லபடியாகவே இருக்குது. ராசிக்கு ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதியான சனி பத்தாவது வீட்டில் இப்போது வக்ரகதியில் இருக்கார். ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதி பலம் இழக்கிறது நல்லது இல்லை. இப்போ ஒரு முன்னேற்றத்தில் கொஞ்சம் முட்டுக்கட்டை அப்படிங்கிறது வரும். தொழில் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா போயிட்டுருக்கும், திடீர்னு உட்காரும், திடீர்னு எந்திரிக்கும். ஒரு நிரந்தர வருமானம் வரலையே, வேறு தொழில் செய்யலாமா அந்த தொழிலை விட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் கூட சில பேருக்கு வரும். ஆனால் அது எல்லாம் தேவை கிடையாது. சனி வந்துட்டு நம்மளை ஆழம் பார்க்குறாருன்னு அர்த்தம். சனி கஷ்டம் கொடுத்து என்ன பார்ப்பாரு அப்படின்னா, நீ கஷ்டப்படுறதை அவர் ரசிக்கலாம் மாட்டார். கஷ்டத்தில் நீ நேர்மையாக இருக்கியா, கஷ்டம் வந்தாலும் உழைக்கிறியா, லாபம் வரலனாலும் நீ உழைக்க தயாராக இருக்கியா அப்படிங்கிறதான் பார்ப்பாரு. அதனால் தொழில் ரீதியாக இன்னும் கடுமையாக உழைக்கணும். பத்து ரூபா வருது வரல அப்படின்னு பார்க்க வேணாம். கடமையை செய், பலன் வரது வரட்டும், நீ எதிர்பார்த்து பலன் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. வழக்கத்தை விட இன்னும் கூடுதலாக வேலை செய்யுங்க. நிச்சயமாக வெற்றி பாதை அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு புலப்பட்டுரும். கடன் அடைக்க வழி பிறக்கும், பழைய பாக்கிகள் வசூலாகும், செய்தொழிலில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வரும். நல்லதொரு வெற்றிகள் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து உங்களுக்கு இருக்குது. தினமும் குளிச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை மனசார வணங்குங்க. குலதெய்வ பு புகைப்படத்தை வீட்டில் வச்சு கூட வணங்கலாம், தப்பு கிடையாது. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் எல்லை தெய்வத்தை வணங்கலாம். இல்லை அப்படின்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் படத்தை வீட்டு பூஜை அறையில் வச்சு வணங்குங்க. சமயபுரம் மாரியம்மன் படத்தை வீட்டு பூஜை அறையில் வச்சு வணங்கலாம். ஏழை பாழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீ போய் செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நேரமாக இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள், எல்லாமே சிறப்பாக அமையும். மேலும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம்லாம் அடையணும் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் அன்னதானம் பண்ணுங்க. மனிதர்களுக்கு அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு இல்லை, கஷ்டப்படுற யாருக்காவது, எப்படி சொல்கிறது, பறவைங்க எறும்புங்க, இப்போது எப்படி சொல்கிறது, மழைலாம் சில ஊரில் சுத்தமாக பெய்யவே பெய்யாது. அங்கே பறவைங்க ஜஸ்ட்டு உணவுக்காக கஷ்டப்படும், தண்ணிக்காகவே அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கும். ஜஸ்ட்டு வீசு வீட்டு வாசலில் ஒரு சின்ன ரெண்டு குண்டான், ஒரு குண்டான தண்ணியும் இன்னொரு குண்டானில் ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு கூட அரிசியும் வச்சிங்க அப்படின்னா கூட அதுங்க அதை சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருக்கும். ஸோ கஷ்டப்படுற உயிரினங்கள் ஏதாச்சும் ஒன்றுக்கு உணவு வச்சிங்க அப்படின்னா கூட அதுங்க நிம்மதியாக இருக்கும். அந்த ஒரு தயவுன்னு இருக்குங்கள்ல, அந்த தயவு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? இங்கே எது நிரந்தரம் அப்படின்னா எதுவுமே நிரந்தரம் இல்லை, பட் ஆனால் ஆன்மா மட்டும் நிரந்தரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த தயவு அப்படிங்கிறது உங்கள் ஆன்மாவை கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கும், கர்மாவெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணும். சரிங்களா?